ஒவ்வொரு சனிக்கிழமை இன்னும் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை போக போக பார்த்தீங்கன்னா விஜயோடைய பேச்சு வந்து உக்கிரமான பேச்சாக மாறும் அப்படின்ற மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா திருச்சியில் பேசுறது, அரியலூரில் பேசுறது, அதை தாண்டி நாகப்பட்டினம் திருவாரூரில் பேசுகிற பேச்சு எல்லாம் வந்து டேரிங்கான ஒரு அரசியல் வந்து எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. Right, okay. இனி வரும் சனிக்கிழமைகளிலும் இதை தாண்டி இருக்குமா அப்படின்பொழுது தவெகவிற்கு குறிப்பாக விஜய்க்கு எதிர்ப்பு அரசியல், ஆதரவு அரசியல், எதிர்ப்பு அரசியலில் ஆதரவு அரசியல் ரெண்டுமே சமமா இருக்குமா அப்படின்னு பார்த்தா எதிர்ப்பு அரசியல் தான் அதிகமா இருக்கும். நான் திரும்ப சொல்றது என்னன்னா, அது திமுகவுடைய எதிர்ப்பு அரசியலை தாண்டி எல்லா கட்சிக்குமான ஒரு எதிர்ப்பு அரசியலா, நீங்க நேரடியா எதிர்க்கலனா கூட உள்ள ஒரு காண்டு இருக்கு இல்லைங்களா? எங்க காலாகாலமா கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், நாங்க வந்து காலாகாலமா கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், காலாகாலமா போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது வருவீங்க, ட்விட்டர்ல கட்சி ஆரம்பிப்பீங்க, 2 வருஷத்துல வந்து பனையூர்ல கொடியேற்றுவீங்க, விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துவீங்க, மதுரையில் இன்னொரு மாநாடு நடத்துவீங்க, பரந்தூருக்கு போவீங்க, ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருவீங்க, திடீர்னு வந்து நீங்க ரோட் ஷோ நடத்துவீங்க, இல்லைன்னா வந்து மக்களை சந்திக்கிற பயணம் பண்ணுவீங்க, ஜே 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 ஜேன்னு லட்சக்கணக்கில் கூட்டம் கூடும், கூட்டம் கொண்டோடனே நீங்க ஆவேசமா பேசுவீங்க, பேசணும்னு இவ்வளவு லட்சம் பேருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சா நாங்க என்ன சும்மாவா இருப்போம்? இதுதான் மனநிலை. இது எல்லா கட்சிக்குமான மனநிலை வந்து, அதுவும் தொடர்ச்சியாக திமுக எதிர்ப்பு அரசியல் ஏன் கையில எடுத்திருக்காரு? இப்ப பிஜேபியை கூட கொஞ்சம் பேசுறதெல்லாம் நிறுத்திட்டாருப்பா விஜய் அப்படின்னு. சரி, சட்டமன்ற தேர்தல் 2026 அவரே சொல்றாரு இல்லைங்களா, டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு. அதுக்குதான் அதிமுக. ஏம்பா சுத்தமா அதிமுகன்னு ஒரு கட்சியை அப்படி ஓரம் கட்டிட்டீங்களேப்பா. 50 வருஷமான கட்சி அது, எம்ஜிஆர் ஆரம்பிச்சது, மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்படி வந்து தூக்கி நிறுத்தின அந்த கட்சி, அந்த கட்சி அப்படி தூக்கி வந்து எனக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி, நீங்களாம் ஒன்றும் சீன்லயே கிடையாது. பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது, நாம் தமிழர் அவர் ஒரு பக்கம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப முன்னாள் அமைச்சர் உதயகுமார், அது எப்படி விஜய் வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு சொல்லிடலாம்? அப்ப என்ன, நாங்க என்ன 50 வருஷமா இருக்கிறோம், இன்னும் அதிமுக சீன்லயே இல்லையா? எங்களுக்கு திமுக தாங்க போட்டி, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்கன்னு அவர் ஒரு பக்கம் ஓப்பனாவே டிடிவி தினகரன் அடிக்கவே அடிச்சிட்டார். வந்து விஜய் ஒரு மாசம் காமிச்சிட்டாரு, விஜய் கூட கூட்டணி வச்சா என்ன, சில பேர் உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க, டிடிவி வெளியவே சொல்லிட்டாரு, ஆரம்பத்திலே சொல்லியாச்சு. வந்து உள்ள ஓபிஎஸ் வருவாரா, அவர் வருவாரா, இவர் வருவாரா, இது எல்லாம் தாண்டி பேசின பேச்சு வர சனிக்கிழமை எப்போ வரும் அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து என்னங்க விஜய் வந்து பேரே சொல்ல மாட்டேன்றாரு, வந்து யார் பேரையும் சொல்ல மாட்டேன்றாரு, முதல்வர் பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அப்புறம் வந்து கலைஞர் பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அமைச்சர்களுடைய பேரை சொல்ல மாட்டேன்றாரு அப்படின்னு. அது அவருடைய விருப்பம், சொல்றது சொல்லாதும். அதை தாண்டி விஜய்க்கான, விஜய் கட்சியினருக்கான எதிர்ப்பு அரசியல் எதிர்வினைகள் அப்படின்ட்டு வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சாச்சு அது. ஏன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், முக்கியமா திருவாரூர்ல வந்த கூட்டம், அந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு 2 நாளா சோசியல் மீடியால ஒரு மீம்ஸ், ஒரு போட்டோ ஒன்று பதிவாயிட்டு இருந்தது. என்னன்னா, இந்த கூட்டம் தவெகவில் காமிச்சாங்கல்ல, விஜய்க்கு வந்த கூட்டம் இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க ஏஐங்க, ஒரிஜினல் இதுதான் அப்படின்னு சொல்லி காலியா கிடக்குது ரோடே. அந்த ரவுண்டானாவே காலியா கிடக்குது. அண்ணா சிலை பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் நின்றுட்டு இருக்காங்க. இதுதான் ஒரிஜினலு, இது ஏஐல பண்ணிருக்காங்கன்னு சொல்லி வைரல் பண்ணி விட்டாங்க. டிவிக்கு ஐடிவி இங்க சும்மா இருக்குமா? விஜயோடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த ட்ரைனிங் கொடுத்துருக்கிற அந்த ஆட்கள் சும்மா சும்மா சோசியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்கிறாங்க, சொல்லவே தேவையில்ல. அது என்ன பண்ணிட்டாங்க, அதை ஏஐ ஒரிஜினல் சொன்னீங்கல்ல, நீங்கள் தாங்க வந்து ஏஐ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அதில் இருக்க லோகோ ஒன்று கட் பண்ணாமல் விட்டுக்கிறாங்க அந்த படத்தை. அதை ரவுண்ட் பண்ணி, ஏங்க கொண்டையே மறந்துட்டீங்களே, மண்டையில் இருக்கிற கொண்டை அப்படின்னு. இது யார் பண்ணதுன்னு தெரியல. எதிர்ப்பு அரசியல் கண்டிப்பாக தொடங்கியாச்சு. கமலஹாசன் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. கமலஹாசன் அறிக்கை வந்து பெரும்பாலும் புரியாத அறிக்கையாக தான் இருக்கும். அந்த ரோபோ சங்கர் இறந்தது கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கவிதை எழுதியிருக்காரு, என்னன்னே புரியல. அது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அடுத்து பத்திரிகையாளர்கள் மைக் நீட்னா சளைக்காம பதில் சொல்லக்கூடிய ஒருத்தர்னா உலகநாயகன் கமலஹாசன் மட்டும்தாங்க. அவர் என்ன அறிக்கை விட்டுருக்காருன்னா, தம்பி கூட்டம்லாம் விஜய்க்கு சொல்றாரு, தம்பி கூட்டம் கூட்டுறதெல்லாம் ஓட்டா மாறாது, எனக்கு இது நடந்திருக்கு அப்படின்றாரு. வந்து எனக்கு இது நடந்திருக்குது, அதே சமயத்தில் ஒரே நேர்கோட்டா பயணிங்க, நல்லதே செய்யுங்க, துணிவோடு செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு நிச்சயம், வாழ்த்துக்கள் தம்பி அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு தம்பிங்க டிவிக்கு தம்பிகள் உள்ளே இறங்கி இது பண்ணிட்டாங்க. ஏங்க நீங்க டிவியை உடச்சிங்க, டார்ச் லைட்டை தூக்கி போட்டீங்க, கடைசியில் எங்க போய் ஐக்கிய மாட்டேன்னு தெரியல, உங்களுக்கு கூட்டம் வந்தது ஓட்டு வரல அப்படின்றதுக்காக எங்க தலைவருக்கு அப்படி கிடையாது. வந்து உங்க கூட்டத்தையும் எங்க கூட்டத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, நீங்க கோயம்புத்தூர்ல தானே சுத்தி சுத்தி வந்தீங்க, வேற எங்க நீங்க வெளியே போனீங்க, நாங்க போற இடம்லாம் அள்ளுதுங்க கூட்டம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து, இன்னொரு பக்கம் வந்து ஒரு பெண்மணி பேசின இது எனக்கு கொஞ்சம் அது தாவேக்காவுடைய சேர்ந்த, ஏன்னா தொண்டர் ரசிகர் இவங்களை ஒண்ணு கட்டுப்படுத்த முடியாது. இப்ப கூட பாருங்க, நாகப்பட்டினத்துல கூட்டத்துக்கு வந்தவங்க சில பேர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா வேளாங்கண்ணிக்கு கோயிலுக்கு சொந்தமான ஒரு கட்டடத்தை சேதப்படுத்தியிருக்காங்க கோயிலுக்கு தான். அதனால வந்து சேதப்படுத்தியவர்கள் மீது வழக்கு வந்திருக்கு. திருவாரூர்லயும் அது நடக்கதான் செய்யும். வந்து இவங்க வந்து உண்மையிலே ரசிகர் மனநிலையிலிருந்து தொண்டர் மனநிலைக்கு மாறுவதற்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது. அதெல்லாம் மீறி இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது சாமி, இவங்களை அடக்கவே முடியாது. இப்படி வந்து கட்டுக்கட்டா கூட்டம் கூட்டமா அப்படி வந்து சொல்லுவாங்கல்ல, எள்ளு போட்டா எள்ளு எடுக்கலன்னு, அது மாதிரி இருந்தா என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கும் பொழுது, அதில் இந்த வந்தவங்கெல்லாம் ஒவ்வொரு இதோ இது எடுக்கிறாங்களா, ஒரு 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 பெண், ஒரு பொம்பளை புள்ள ஓன்னு அழுவுது விஜயை பார்த்துட்டு, தேம்பி தேம்பி அழுவுது. குறிப்பா நாகப்பட்டினத்துல இருந்து இந்த திருவாரூர் போற வழியில இந்த குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து விஜய்க்கு மரியாதை செய்யறது, மாலை செய்யறது, அவர் திரும்ப வந்து அவங்களுக்கு இது பண்றது. ஏறக்குறைய இது ஒரு எம்ஜிஆர் பாணி மாதிரியே இருந்தது. வந்து எம்ஜிஆர் பாணி மாதிரி இருந்தது. நீங்க சில பேர் கூட கோவப்படலாம், எம்ஜிஆர் விஜயா ஒன்னா அப்படின்னு. மாசுன்னு வந்துட்டா ரைட்டுங்க தானுங்க. அது ஒரு மாஸ் தானே, ஏதோ ஒரு கரிஷ்மா, ஏதோ ஒரு காரணம் ஒருத்தர் நம்மளுக்கு பிடிச்சி போயிருக்குது, அது என்ன காரணம்னே சொல்ல முடியாது. அது அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரேன்ல கொண்டு வந்து மாலை அப்படி நிறுத்துறாங்க வந்து ஏறி நின்று அதை ஏற்றுக்கிற ஒரு விதம் வந்து. இதெல்லாம் மீறி ஒரு அவங்க வந்தவங்கெல்லாம் எடுத்திருக்காங்க, சேனல்லாம் எடுத்திருக்காங்க. ஒரு பெண் வந்து சீமானை ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை திட்டுறாங்க. அது தவறான ஒரு விஷயம். அவங்க தவெக தொண்டு உண்மையிலே தவெக அவனுடைய தொண்டரா ரசிகரா இல்லது வந்து அவங்கள வேணும்னே பேச வச்சாங்களா காரணம் தெரியல. இதெல்லாம் தயவு செய்து கொஞ்சம் சரி பண்ணணும். வந்து ரொம்ப மோசமான திட்டக்கூடாது. ஏன்னா உங்க தலைவர் தவெகவுடைய தலைவர் விஜய் எந்த இடத்துல யாரையும் வந்து நேரடியாக மறைமுகமாக தாக்கவே இல்லைங்க. வந்து இப்ப நினைச்சிருந்தா சீமான் அவர்கள் இந்த பேச்சு பேசுறதுக்கு விஜய் போகிற மேடையெல்லாம் வந்து பேசியிருக்கலாம். அதை தான் எதிர்பார்க்கறாங்க. அந்த சீமான் அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட எடுக்க மாட்டேன்றாரு. ஆனா அந்த பெண்மணி பேசியிருக்கிற அந்த வீடியோ வைரல் ஆயிருக்குது. அது என்ன சொல்றாங்க தெரியல தவெகவினர், இது எங்க ஆளுங்களே கிடையாதுங்க, இதை திட்டமிட்டு இது பண்ணுது அப்படின்றாங்க. வந்து எதுவா இருந்தாலும் சரி, உங்க தலைவர் மாதிரி வந்து மற்ற தலைவர்கள் மீது மற்ற கட்சியினர் மீது நாகரிகமற்ற முறையில் எதையும் வந்து விமர்சனம் பண்ணாதீங்க, சோசியல் மீடியால போடாதீங்க. அதுதான் தவெகவினருக்கு மிகப்பெரிய பலம், அதுதான் விஜய்க்கான பலமும் கூட. நம்ம ஒரு திரைப்பட விமர்சகர் புழுசட்ட மாறம் ஒன்று போட்டிருக்காரு. வந்து என்னன்னா போகிற இடமெல்லாம் வந்து இந்த அவருக்கு வந்து இது கொடுத்தது, வீரவாள் கொடுத்தது. குறிப்பாக ஒரு பெரிய வேல், முருகருடைய வேல் ஒன்று, அதை அப்படியே ஏறி நின்று வாங்கிட்டாரு. அந்த ஸ்டில்ல பெருசாக போட்டு அமக்கலப்படுத்திட்டாங்க. வந்து பார்த்துட்டு வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ட்டு அதை கொடுத்து வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலோர மீனவர்கள், இந்திய மீனவர்கள், இந்திய மீனவர்கள் ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க, தமிழக மீனவர்கள் தமிழக மீனவர்கள் ஏன் மத்திய அரசு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்குது, இந்திய மீனவர்கள் சொல்லுங்க. மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் முதல்ல நிற்பேன், 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் நின்னுட்டேன், இனியே நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதோடு சேர்த்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனையும் பேச ஆரம்பிச்சார். ஏற்கனவே கச்சத்தீவு பிரச்சனை பேசினாரு, அதுக்கு எல்லாரும் கேலி பண்ணாங்க. எல்லாம் வரவங்க அரசியல்வாதி பூரா அந்த கச்சத்தீவு கச்சத்தீவுன்னது கச்சத்தீவு கொடுத்தாச்சுங்க, அதை எப்படிங்க மீட்க முடியும்? விஜயும் அதை புதுசா ஏதாவது சொல்றாரான்னு பார்த்தா விஜய் என்னைக்கு கச்சத்தீவுன்னு பேசினாரோ அங்க பக்கத்து நாட்டுல ஒரே அமக்கலம் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஜனநாயகன் பொட்டி வரக்கூடாது, ஜனநாயகன் பாட்டு எங்கேயும் ஒழிக்கக்கூடாது, அங்க இருக்கிற தவெக கொடியெல்லாம் அடிச்சு நொறுக்குங்க. அங்க இருக்கிற அதிபர் என்ன பண்ணிட்டாரு, அவர் ஹெலிகாப்டர் பிடிச்சுன்னு வந்து கச்சத்தீவுல இறங்கி இது எங்களுக்கான இடங்கன்ட்டு இவ்வளோ அரசியல்வாதிகள் பேசியிருக்காங்கல்ல, பெருந்தலைவர்கள் பேசியிருக்காங்க, லெட்டர் பேட் கட்சிக்காரங்க பேசுறாங்க. கச்சத்தீவை தொடாத தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களே கிடையாது. ஆனால் விஜய் பேசின பிறகு ஏன் இவ்வளவு பெரிய விஷயமாச்சு? அதுதான் பல பேருக்கு காண்டாச்சு, அதுதான் பேசும் பொருளாமாச்சு, அது நேஷனல் மீடியா அளவில் பிரதிபலிக்க. இப்ப ஈழத்தமிழர் பிரச்சனையை வந்து கையில தொட்டாருன்னு இவர் என்ன சொல்றாரு, நம்ம திரைப்பட விமர்சகர், எப்ப முருகன் வந்து என் முப்பாட்டன் சொல்லிட்டு இருக்காரு சீமான், அவர் தான் வந்து தொடர்ச்சியாக ஈழத்தமிழர், தமிழர்களுக்கான நான் தான் தொப்புள் கொடி உறவு, அவங்க தான் எங்களுக்கு அது. அதுல ஏங்க விஜய் போய் கை வச்சிருக்காரு, இது என்ன தேவையில்லாத வேலை இல்லையா அப்படின்னு அவர் பக்கம் ஒரு பக்கம் கலாய்ச்சிருக்காரு. இதெல்லாம் மீறி விஜய் உண்மையிலேயே இந்த 2026 அரசியல் களத்தில் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய, இல்லை ஒரு பெருவாரியான வாக்கை பெறக்கூடிய அளவிற்கு ஒரு செல்வாக்கு பெற்றார். அவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, அவருக்கு அவர் கட்சிக்கு 5 எம்எல்ஏ வருவாங்களா அல்லது 50 எம்எல்ஏ வருவாங்களா, நமக்கு வந்து ஜோசியம் பார்க்க தெரியாது. நமக்கு யார் எந்த கட்சியும் சார்ந்தவரும் கிடையாது. இதை தாண்டி மக்களுடைய மனநிலை என்னன்னா, வராருப்பா அந்த தம்பி, ஓட்டு தான் போட்டு பார்ப்போமே, வராருப்பா அந்த தம்பி, இவருக்கு ஒரு ஆதரவு தான் கொடுத்து பார்ப்போமே அப்படின்ற மனநிலைக்கு வந்ததுனால தான் இவ்வளவு பெரிய கூட்டம். ஏன்னா திரும்ப அதான் விஜய் சொல்லியிருக்காரு கடைசியா பினிஷிங்கா வந்து, ஏங்க வர கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்லாதுங்க சொல்றாங்க, ஓட்டு போட மாட்டீங்களா நீங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டீங்களா? இதை தாங்க திரும்ப திரும்ப சொல்றது. ஏன்னா எத்தனையோ திரைப்பட கலைஞர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, ஃபீல்ட் அவுட் ஆயிருக்காங்க, ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு கட்சியை கலைச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த கட்சியை ஆரம்பித்த பிறகு அவங்க போற இடம்லாம் கூட்டம் வந்தது, அதெல்லாம் ஓட்டா மாறுச்சுன்னா கிடையவே கிடையாது. ஆனா லைம் லைட்ல இருக்கிற ஒரு நடிகர் இன்னைக்கும் வந்து அவருடைய திரைப்படங்கள் கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்றது வந்து உலக அளவில் ஒரு 600 கோடிக்கு மேல் வசூல் பண்ணணும், நான் குறைஞ்சபட்சம் 600 கோடிக்கு மேல் வசூல் பண்ணுன்ற ரேஞ்சில் இருக்கிற ஒரு நடிகர் அரசியலுக்குள் வந்திருக்காருன்னா அவருடைய மாஸ் தனி மாஸ் தான். அதுதான் அவருக்கு பலமாவே மாறி இருக்குது. இதெல்லாம் மீறி திரும்பவும் இப்போ என்னன்னா, இப்போ 2 நாளா இப்போ ஒரு சோசியல் மீடியாவில் 2 நாளாக போகிற விஷயம் என்னன்னா, இந்த நாகப்பட்டினம், திருவாரூர் இதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஏர்போர்ட்டு, திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போன உடனே பத்திரிகையாளர்கள் வந்து குரல் கொடுக்கறது கேட்குது, விஜய் சார் விஜய் சார் ஒரு பேட்டி சார் பேட்டி சார் பேட்டி சார்ன்றாங்க. இவர் காதலை வாங்கிக்காம அப்படி போறாப்புல. போன உடனே அந்த கூட்டத்துல இருந்து ஒரு சவுண்டு வந்து மென்டல் அப்படின்னு ஒரு சவுண்டு ஒன்று வருது. அதை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. பேசினவர் யாருன்னு காமிக்கல, வந்து வெறும் வாய்ஸ் ஓவர் தான் வருது. இது ஏங்க வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு தரப்பு, இல்ல இது வந்து கடுப்பாய் தான் வந்து பத்திரிகையாளர் திட்டாங்க அப்படின்னு. ஏன் இவ்வளவு பெரிய ஆளா இவர் மீடியாவை சந்திக்க மாட்டாரா, இவர் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டாரா, இப்படி பத்திரிகையாளர் சந்திக்காமலே இந்த எலெக்ஷனை இவர் கடந்துருவாரா அப்படின்ற ஒரு விஷயம் போகுது. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பது சந்திக்காமல் இருப்பது வந்து அவர்களுடைய விருப்பம் வந்து, ஆனால் சந்திச்சுதான் ஆகணும். நான் என்ன சொல்றேன்னா, விஜய் என்னுடைய தனிப்பட்ட முறையில சரி ஏர்போர்ட்ல நின்று கேட்டாங்க இல்லைங்களா, ரெண்டு ஒரு வார்த்தை, சில கேள்விகள் நோ கமெண்ட்ஸ், சில கண்டிப்பா வந்து ட்ரிகர் செய்யற மாதிரியான கேள்விகள் இருக்கும், நீங்க மீட் பண்ணி தான் ஆகணும். என்னைக்கா இருந்தாலும் பத்திரிகையாளர் சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா விஜயகாந்த் என்ற அற்புதமான ஒரு தலைவரை, அற்புதமான ஒரு மனிதரை எடக்கு மடக்கான கேள்விகள், நான் எல்லா பத்திரிகையாளர் சொல்ல திட்டமிட்டு எடக்கு மடக்கான கேள்விகள், அவரை கோவப்படுத்தக்கூடிய கேள்விகளை, அவரை வந்து ஒரு மது பிரியர் அப்படின்ற ஒரு ரேஞ்சை கொண்டு வந்தது சில பேர் வந்து விஜய் அதுக்கு தான் தயங்குறாருன்னு நினைக்கிறேன். அதே வேளையில் அவர் தான் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கல, மீடியாவை பார்க்க மாட்டேன்றாரு, நீங்க செய்தியை புறக்கணிங்களேன்ற, நீங்க அவர் செய்தியை போட மாட்டேன்றீங்களே, அவர் எக்ஸ் வலைதளத்துல போடுற செய்தியை ஏன் எடுத்து போடுறீங்க, அவர் போறப்பெல்லாம் ஏன் வந்து கேமரா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க, பொதுவா கேட்கிறேன். அப்ப தேவைப்படுது கண்டென்ட் அங்க இருக்குது.
சரி, பேட்டி கொடுக்கறதும் கொடுக்காததும் அவருடைய விருப்பம். மென்டல் அப்படின்னு ஒரு குரல் ஒன்று கேட்குது, அது உண்மையா யாராவது திட்டிருக்காங்களா? அதை தாண்டி வந்து அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்கப்பட்டதால ஒரு வேளை திட்டிருந்தால் அது அநாகரிகமான ஒரு விஷயம். அது திரும்பவும் சொல்றதுதான், எல்லா தலைவர்களும் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா தலைவர்களும் வந்து பத்திரிகையாளர் மீட் பண்ணிடுறாங்களா? மீட் பண்ணல. இல்லை, அது மீட் பண்ண வேண்டிய காலம் வந்தால் மீட் பண்ணுவார். அதே வேளை விமர்சனம் பண்ணக்கூடாது, தரக்குறைவான வார்த்தைகள் திட்டக்கூடாது. இதெல்லாம் மீறி விஜயோடைய அந்த அந்த விஷயம் இருக்குல்ல, நீங்க எவ்வளவு வேணாலும் அடிங்கயா, நீங்க எவ்வளவு வேணாலும் விமர்சனம் பண்ணுங்கயா, எனக்கான நேர்கோட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நான் போயிட்டே இருப்பேன். நீங்க எவ்வளவு வேணாலும் ட்ரிகல் பண்ணுங்க, எவ்வளவு வேணாலும் கட்டுப்பாடு போடுங்க, எவ்வளவு வேணாலும் நிபந்தனை எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன் நான். இந்த ரோட்ல நின்று பேசக்கூடாதுன்றீங்களா? சரி ஓகே. ஆகாயத்தில் நின்று பேசுனீங்களா? ஓகே. இதெல்லாம் மீறி இன்னும் போக போக இவருடைய செல்வாக்கு அதிகமானால் இந்த பிரச்சார பயணத்திற்கே தடை வரும்ன்றாங்க வந்து. அப்போ வந்து ஒரு ஐடியாவா, சரி ஒரு காணொலியா நானே வீடியோ பேசி போடுறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இருக்குல்ல, மீடியா இருக்குல்ல அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. உண்மையிலே விஜய் 2026 பெரும் மாற்றத்தை கொடுப்பாரா? இனி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை ஒவ்வொரு பிரச்சாரத்திலும் விஜயோடைய பேச்சு எப்படி இருக்கும் என்பதில் உங்களைப் போல நானும் அவளுடன் காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.